Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே இந்த வாரத்திலுமாக மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுமாக சீனாய் மலை அனுபவம் என்ற தலைப்பிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். கடந்த வாரத்திலே ஓரேப் மலை அனுபவத்தை பற்றி பார்த்தோம். இந்த வாரத்திலே சீனாய் மலை அனுபவம் என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். விடுதலை பயணங்கள் 19ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். எகிப்து நாட்டிலிருந்து புறப்பட்டு வந்த 3ஆம் மாதம் முதல் நாளிலே இஸ்ரேல் மக்கள் சீனாய் மலை பாலைவனத்தை சென்றடைந்தனர். சீனாய் பாலைவனத்தை இறங்கி அங்கே கூடாரம் போட்டு அங்கே இருக்கிறார்கள். ஆனால் 3ஆம் வசனம் சொல்கிறது, மோசே கடவுளிடம் ஏறிச் சென்றார். அப்பொழுது ஆண்டவர் மலை நின்று அவரை அழைத்து, யாக்கோபின் குடும்பத்தாருக்கு நீ சொல்ல வேண்டியது, இஸ்ரேல் மக்களுக்கு நீ அறிவிக்க வேண்டியது இதுவே. இப்பொழுது ஊழியத்தின் இரண்டாவது பாதை ஆரம்பிக்கிறார். முதல் பாதையில் இஸ்ரேல் மக்களை பாவத்தின் அடிமைத்தனமாகிய எகிப்திலிருந்து மீட்டுக் கொண்டு வந்தார். இங்கே ஆண்டவர் கொடுக்கிற கற்பனைகளின்படி மக்கள் நடப்பதற்கு ஆண்டவர் வழியை மோசே வழியாக காட்டுகிறார். இதுவரை எகிப்தின் வழிமுறைகள், பாகால் வழிபாடுகள் பலவற்றை செய்து கொண்டிருந்த மக்களுக்கு உண்மையான தேவனை எப்படி ஆராதனை செய்ய வேண்டும் என்று மோசேயின் வழியாக ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். மக்கள் எல்லாம் ஆண்டவரை பார்ப்பதற்கு அவருக்கு பயப்படுகிறார். மோசே நீ போய் பார்த்து விட்டு வா என்று மோசேயை அனுப்புகிறார். அக்கினி சூளை, காற்று, இரைச்சல், சத்தம், புகைமூட்டம் இவை மத்தியிலே ஆண்டவரை சந்திப்பதற்கு மக்கள் தயாராக இல்லாத நிலையிலே மோசே ஆண்டவரை சந்திக்க போகிறார். இதுதான் சீனாய் மலை அனுபவம். அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், யாக்கோபின் குடும்பத்தாருக்கு நீ சொல்ல வேண்டியது, இஸ்ரேல் மக்களுக்கு நீ அறிவிக்க வேண்டியது இதுவே என்று சொல்லி அவர்களுக்கு ஒவ்வொரு காரியங்களாக சொல்லிக் கொடுக்கிறார். ஸோ சீனாய் மலை அனுபவம் என்பது ஆண்டவர் சொல்லுவதை கேட்டு மக்களுக்கு வந்து அதை சொல்ல வேண்டியது. அதைத்தான் திருப்பி 7ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். மோசே வந்து மக்களின் தலைவர்களை வரவழைத்து ஆண்டவர் தமக்கு கட்டளையிட்ட இக்காரியங்கள் அனைத்தையும் அவர்களுக்கு எடுத்துரைத்தார். அப்ப ஆண்டவரிடத்திலிருந்து மக்களுக்கு வந்து சொல்லுவதும், மக்களிடமிருந்து வந்து ஆண்டவரிடத்திற்கு போய் சொல்லுவதும் ஆகிய இந்த வேலைகளை தான் மோசே செய்து கொண்டிருந்தார். இதுதான் சீனாய் மலை அனுபவம். இந்த சீனாய் மலை அனுபவத்தில் தான் ஆண்டவர் முதலில் அவருக்கு ஒரு கற்பலகைகளை தம் சொந்த விரலினாலே முன்னும் பின்னும் இருபுறமும் எழுதி கொடுக்கிறார் கற்பனைகளை. மோசே அதை போட்டு உடைத்து விடுகிறார். மீண்டும் ஒரு முறை மோசே கற்பலகையை ரெடி பண்ணி எடுத்துட்டு போகும்போது ஆண்டவர் அதை பார்த்து அதிலே மோசேயை வைத்து எழுத வைக்கிறார். அந்த கற்பனை தான் 10 கற்பனை இருப்பதை பார்க்கிறோம். இந்த 10 கற்பனைகள் இஸ்ரேல்கள் கடைபிடித்த 613 நியாயப்பிரமாணங்கள் எல்லாம் ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த பாடங்கள். மோசே ஆண்டவருக்கு கற்றுக் கொடுத்த பாடம், மோசே ஆண்டவருக்கு கற்றுக்கொண்ட பாடங்கள், அதை மக்களுக்கு வந்து போதித்தார். இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கும் பாடத்துக்குள் வந்திருக்கிறோமா, அல்லது நமது சொந்த காரியங்களை பற்றி மக்களிடத்தில் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோமா?
ஆண்டவர் கற்றுக் கொடுத்த பாடங்களை கற்றுக் கொடுத்தோம் என்றால் மக்கள் என்ன சொல்லுகிறார் என்பதை ஆண்டவருக்கு திருப்பி நாம் சொல்ல வேண்டும். மோசே அப்படித்தான் செய்தார். இதுதான் சீனாய் மலை அனுபவம். சீனாய் மலை அனுபவத்திலே ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் பேசுவார். மக்களுக்கு என்ன பேச வேண்டும் என்பதை பேசுவார். அதைத்தான் மக்களிடத்தில் பேச வேண்டும் என்பதுதான் ஒரு ஊழியக்காரன் அல்லது ஒரு கிறிஸ்தவனுடைய கடமை. வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு எனும் இன்ஸ்டாகிராம் இவைகளில் வருவதை பற்றி பேசுவதற்கு வேதம் கற்பிக்கவில்லை. மோசே இப்படித்தான் ஆண்டவத்தை கற்றுத்தந்து மக்களுக்கு வழிநடத்தினார். அதே போல நீங்களும் நானும், கிறிஸ்தவர்களாக இருக்க நீங்களும் நானும், ஊழியர்களாக இருக்க நீங்களும் நானும் இப்படிப்பட்ட காரியத்தை செய்யும்படி ஆண்டவர் அழைப்பை கொடுத்திருக்கிறார். நாமும் சீனாய் மலை அனுபவத்தில் கடந்து செல்வோம். நீங்கள் சீனாய் மலைக்கு வந்துட்டீங்களா? ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு கேட்டுட்டீங்களா? ஆண்டவர் சொல்வதை மக்கள்கிட்ட சொல்லிட்டீங்களா? மக்கள் சொல்வதை ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டீங்களா? எத்தனை முறை சீனாய் மலைக்கு நீங்கள் வந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்வோம். மீண்டும் ஒரு முறை அடுத்த வாரம் உங்களை குறிஞ்சியில் சந்திப்போம். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. Praise the Lord.